மணி என்னாச்சு?
ஒன்பது ஆயிடுச்சு.
ஆறு மணிக்கு தையல் கிளாஸ் முடிஞ்சதும் நேரா வீட்டுக்கு வராம எங்க போயிருந்த? அப்ப எங்க போயிட்டு வர சொல்லு?
அண்ணா, மனுஷ உடம்பு செத்த பிறகு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம போயிடுது. ஆனா கண்ணை மட்டும் எடுத்து கண்ணு இல்லாதவங்களுக்கு பொருத்தினா பார்வை கிடைச்சிடுது. அதனால இப்ப எல்லாரும் கண்தானம் செய்யறாங்க. நானும் கண்தான முகாமுக்கு போய் என் பேரை பதிவு செஞ்சுட்டு வந்தேன். இத பாருங்கண்ணா.
உன் பேர் என்னம்மா?
லக்ஷ்மி. அங்கிள், நீங்க கருப்பா இருப்பீங்களாமே?
ஆமா.
உங்களை நான் தொட்டு பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
அங்கிள், நான் உங்களை பார்க்கவே முடியாதா?
முடியும். இறந்து போனவங்க உடம்புல இருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள அவங்க கண்ணை எடுத்து கார்னியல் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆபரேஷன் மூலமா பார்வை இல்லாதவங்களுக்கு அந்த கண்ணை வச்சா அவங்களுக்கு பார்வை வரும்.
இந்தாங்க சார் என்னோட அப்ளிகேஷன்.
கண்தானம் பண்றதுக்கு வயசு வரம்பு கிடையாது. எண்பது வயசு தாத்தா, அறுபது வயசு பாட்டி, கேட்ராக்ட் ஆபரேஷன் ஆனவங்க எல்லார் கண்ணும் இதுக்கு உபயோகப்படும்.
ரஜினி அங்கிள்.
லட்சுமி தானே?
ஆமா, நீங்க சொன்னபடி ஒருத்தர் என்ன கண்தானம் கொடுத்ததுனால எனக்கு பார்வை வந்துச்சு. ரொம்ப thanks uncle.
இந்த அழகான குழந்தையோட பரிதாபமான வேண்டுகோளை நிறைவேற்றுறது நம்ம கடமை இல்லையா? கண்தானம் செய்யுங்க. தானத்திலேயே சிறந்தது கண்தானம்.
அம்மா கற்பகம், நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேம்மா. நீ நல்ல காரியம் செஞ்சுட்டு வந்து நிதானமா பேசுற. நான் ஆத்திரத்துல அவசரப்பட்டு அறிவில்லாம பேசிட்டேன். என்ன மன்னிச்சிடுமா.
முத்துராசே, உனக்கு நல்ல நேரம் பிறந்தாச்சு. உன் தங்கச்சிக்கு பேங்க்ல வேலை செய்யற மாப்பிள்ளையா பாத்திருக்கேன். உடனடியா புறப்படுங்க.
பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சொத்து எவ்வளவு எழுதி வைப்பீங்கன்னு சொன்னா முகூர்த்த நாள குறிச்சிடலாம்.
இந்த நகை நட்டு சொத்து சுகமெல்லாம் என்னைக்கு நிலையான செல்வம் இல்லப்பா. அதை மத்தவங்க உங்ககிட்ட திருடிக்கலாம், அபகரிச்சுக்கலாம், அழிஞ்சும் போயிடலாம். ஆனா கல்வி செல்வம் மட்டும்தான் என்னைக்கு அழியாத செல்வம்.
அவங்க அம்மா போகும்போது அலமாரியில பணத்தை வச்சுட்டு போகலீங்க. நல்ல நல்ல புஸ்தகமா வாங்கி அடுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. உங்க பையன் அதெல்லாம் படிச்சாருன்னா நல்ல அறிவு வளருங்க.
அப்போ எங்க பையனுக்கு அறிவு இல்லைங்கிறீங்களா?
ஐயோ, அவர் அப்படி சொல்லாதீங்க.
அப்படின்னா என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
அப்பா.
என்னடா அப்பா?
இந்த வீட்டு பொண்ணை கட்டிக்க ஒரு சல்லி காசு கூட வாங்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் இன்னைக்கு படிச்சு பேங்க் ஆபீசரா ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த ஏழை டீச்சர் தான். முத்ராசு, சின்ன வயசுல ஃப்ரீயா டியூஷன் சொல்லி கொடுத்து என்ன ஊக்கப்படுத்தி பட்டதாரி ஆக்குனதே உங்க அம்மா தான். உங்க தங்கச்சியை கட்டின சேலையோட அனுப்புங்க, நான் தாலி கட்டி கூட்டு போறேன். முகூர்த்த தேதியை நீங்க குறிங்க.
இந்த நல்ல நாள்லயே சம்பந்தம் பேசி முடிச்சிருவோம். எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே. நீங்க பொண்ணு கேட்ட நகை நட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். அப்புறம் எலெக்ஷன்ல ஜெயிச்சு நான் அமைச்சராக போறேன். அப்புறம் நீங்க அமைச்சருடைய சம்மந்தியாக போறீங்க. அப்புறம் எனக்கு வரதெல்லாம் உங்க பேர்ல போட போறேன். நீங்க அந்த அம்மா பேர்ல போடுங்க.
என்ன சொல்ற லட்சுமி?
ஓ, அந்த அம்மா தான் புருஷனா?
அது சரி, பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
பொண்ணு லண்டன்ல பெரிய படி படிச்சிருக்கா. அது டான்ஸ் கத்து கொடுத்தேன், பாட்டு கத்து கொடுத்தேன், குதிரை ஓட்ட கத்து கொடுத்தேன், போட் ஓட்ட கத்து கொடுத்தேன். இப்பதான் நம்ம பொண்ணுங்களுக்கு பிளைன்ல தனியா போகணும்னு வியாதி ஆயிடுச்சே, அதனால பிளைன் ஓட்ட கத்து கொடுத்தேன்.
எல்லாம் கத்து கொடுத்தீங்க, இது எங்க கத்து கொடுத்தீங்க?
இது என்ன கத்து கொடுக்கணுமா? லண்டன்ல படிச்ச பொண்ணுக்கு போட்டோ எடுக்க கத்து கொடுக்கணுமா? இதெல்லாம் கத்து கொடுத்து வர்ற
உங்க பொண்ணுதான் அந்த மெக்கானிக் முத்துராச விரும்புறாளே, அவனுக்கே கட்டி வைங்க.
புரோக்கர் வியாபாரம் எப்படி நடக்குது?
ஓஹோ நடக்குது.
ஆஹா ஆ ஓஹோ, அட என்ன ஆஹா, யோ என் பொண்ணு விஷயத்த சொன்ன காதல ஒண்ணு போட்டுக்க மாட்டியே.
வாரத்துக்கு ரெண்டு கல்யாணம். ஒரு கல்யாணம் ஓஹோ, இன்னொரு கல்யாணம் டைவர்ஸ்ல முடியுது. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா தான் போகுது. காதுல போட்டுக்கிறதுக்கு அதானே கம்மலா?
அட ஆ
என்னங்க உங்க பொண்ணு விஷயத்தை பேசுறதுக்கு ஒவ்வொரு வீட்லயும் உட்கார்ந்தா ஒவ்வொரு வீட்லயும் ஒரு போஸ்ட்மேன் வந்து நிக்கிறான்.
ஆ ஏன் ஆ ஐயா
கையில ஒரு கவரை கொடுக்குறான். திறந்து பார்த்தா உங்க பொண்ணு முத்தம் கொடுக்குற போட்டோ. துண்டா காணா துணியை காணான்னு ஓடி வர்றேன்.
என்னையா தபால்காரன் வரான் அவன் வரானுங்கிட்டு இதுக்கு ஒரு முடிவு வேணுமில்ல.
ஒரு அருமையான என்ன கை வழுக்குது, ஒரு அருமையான ஐடியா இருக்கு.
பார்த்து வை. என்னது?
உங்க பொண்ணு முத்தம் கொடுக்கிற போட்டோவை எல்லா பத்திரிகையிலையும் போட்டு, இந்தியா பூரா போட்டு, ஊப்பியில போடுங்க, மாப்பியில போடுங்க.
ஆ எல்லா பத்திரிகையிலையும் ஆ மாப்பின்னா
மாப்பினா மத்திய பிரதேசம், ஊப்பினா உத்தரப்பிரதேசம், நாப்பி நாப்பினா நம்ம பிரதேசம்.
அப்படின்னா அப்புறம் பிபி
கல்யாணத்துக்கு பிபி வாசிக்காம இருக்கலாங்களா?
ஆ
அதனால பொண்ணு முத்தம் கொடுக்கிற போட்டோவை எல்லா பத்திரிகையிலையும் போட்டோம்னா இதுக்கு ஒரு முடிவு வந்துரும்.
ஆ எப்படி?
இது உண்மையான முத்தம் இல்ல, பொய் முத்தம்னு போட்டுருவோம்.
ஆ ஓஹோ, ரெண்டு மூணு பேரு தெரிஞ்சதை இந்தியா பூரா தெரியணும்னு ஆசைப்படுற. அதாவது நீ ஒரு கெட்ட எண்ணத்தோட தான் இங்க வந்திருக்க. என் பொண்ணுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கு கல்யாணம் நடக்கூடாது முடிவு பண்ணிட்டியா?
என்ன அந்த இது என்னங்க கோச்சுக்கிட்டீங்க?
போயாங்க. ஆ
ஒண்ணு செய்யலாங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை இந்தியாவுல பார்க்க வேணாம், வெளிநாட்டுல பார்ப்போம்ன்றேன்.
வெளிநாடுனா எந்த ஊரு?
ஜப்பான்.
போயா. ஜப்பான்ல பூரா குள்ளமா இருப்பாங்க, பிறக்கிற குழந்தை குள்ளமா பிறக்கும், அப்புறம் குள்ள குடும்பம்னு சொல்லுவாங்க.
அங்கே நீங்க நினைக்கிறது தப்பு.
ஆ
மாப்பிள்ளைக்கு பிறப்பு இந்தியா, வளர்ப்பு தான் ஜப்பான்.
அப்புறம் எப்படி ஜப்பான் வளர்ந்தது?
இவன் போறதுக்கு முன்னாலே வளர்ந்துருச்சு.
இப்ப நாசமா போயிருக்குமே.
நாசமாக்கினதுக்கு அப்புறம் தான் இவன் இந்தியாவுக்கு வந்தான்.
அவன் மாப்பிள்ளைக்கு என்ன தொழில்?
பையனுக்கு துப்பாக்கி செய்யற தொழில்.
அப்படியா? நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப தேவையானவனாச்சே.
அதனால தானே அங்கே பிடிச்ச, அவனை பிடிச்சேன்ற.
எங்க அப்பா அம்மா?
அப்பா அம்மா இல்லைங்க.
எப்படி அவங்க இல்லாம இவன் பிறந்தான்?
இவன் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க இல்லைங்க.
சொத்து எவ்வளவு தேரும்?
ஐநூறு கோடி.
ஐயோ, இதுக்கு சொல்லாமலே இருந்திருக்கலாம் போல இருக்க.
ஐநூறு கோடியா? ஏன் அவனை விட்டு வச்சிருக்க? ஒரே அமுத்து அமுத்து.
அடுத்த வாரமே கூட்டு வந்துடுறேன்.
ஏன் ஐநூறு கோடின்னு சொல்லி அடுத்த வாரம் வரைக்கும் விட்டு வைக்கிற? இப்ப கூட்டு வா. வாங்க மாப்பிள்ள, வாங்க.
வணக்கம்.
உன் காலை நான் மிதிக்கலையே.
ஈச்சக்கடா ஊத்து உட்காருங்கன்னு ஜப்பான் மொழியில சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா மாப்பிள்ள? அது என் சம்சாரம், உங்க மாமியாரு.
ஸோ எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் பொண்ணை பார்த்துட்டா நான் புறப்பட்டுருவேன்.
சார்
லண்டன்ல படிச்ச பொண்ணு.
ஆ லண்டன் மருத்துவ
எனக்கு தமிழ் புரியும், அவங்கள பேச ஓடுங்க.
இதான் பொண்ணு, அதான் பையன். வணக்கம் சொல்லிக்கமா.
ஹாய்.
ஹாய்.
ஏமா நீ தான் லண்டன்ல படிச்சுட்டு வந்த பொண்ணு தான் டசு புசுன்னு இங்கிலீஷ்ல விடு.
இவர் எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும்பா.
எப்ப பார்த்த?
தரகர் கொடுத்த போட்டோல பார்த்தேனே, அதான்.
ஓ அப்படியா? பொண்ணுக்கு சம்மதம், மாப்பிள்ளைக்கு எப்படி?
நான் உடனே சம்மதம் சொல்ல முடியாது.
ஏன் கெட்ட வார்த்தையில திட்டிடுவேன்.
எனக்கு செட்டில்மெண்ட் இருக்குல்ல, ஆர்ச்சிக்கல் வைக்க
ஏன் மாப்பிள்ள?
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அது வந்து பொண்ணே பார்க்கணும். பார்க்கலாம், ரைட்?
ஐயா என்ன சம்மதம் சொல்லாம ஏஞ்சி போறீங்க?
வேற எங்க போறேன்? ஹோட்டல்ல தான் போய் தங்க போறேன்.
என்னங்க இது, நம்ம மாப்பிள்ள ஹோட்டல்ல போய் தங்குறதா?
ஆ
அதானே. என்னங்க அவங்க கிச்சனே ஃபோர் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டார் பெட், ரெண்டையும் சேர்த்தா five star.
I feel I should stay here, right?
ஆ லண்டன்ல பொண்ணை படிக்க வச்சது எவ்வளவு உபயோகப்படுது பாரு.
யா யா யா
தலையாட்டுற உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
போச்சுரா.
வச்சுரா.
முதல்ல அந்த போஸ்ட்மேன் அமுத்துங்கய்யா. ம்.
டேய் முதல்ல அந்த போஸ்ட் பண்ண புடிங்கடா.
புடிங்க, என்னையா புடிக்கிறீங்க? புடிங்க, ஐயோ புடிங்க, புடிங்க.
You under arrest. பயப்படாதீங்க முத்துராஜ். நீங்க எங்க வீட்டுக்கு வந்த உடனே நீங்க ஜப்பான் மாப்பிள்ளை இல்ல முத்துராஜ்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. I love you.
I love you.
கனவுல பறக்குது மாமா. அள்ளி அணைத்திடு, கிள்ளி சுவைத்திடு, அந்தி குளிரினில் இளமையை ருசித்திடு, எல்லை கடந்திடு, கொள்ளையடித்திடு, முத்தம் கசிந்திடு, யுத்தம் ஒண்ணு நடத்திடு, புது தேர் மீது வெள்ளோட்டம் சொர்க்கத்தை நீ காட்டவா.
சின்னஞ்சிறு கிளி சிறகுகள் விரிக்குது மானே, கன்னி இளங்கிளி கனவுல பறக்குது தானே. கன்னிவசம் கிடைக்கும் இனி கம்பரசம்.
கம்பன் மகன் தினமும் இனி எந்தன் வசம்.
கன்னிவசம் கிடைக்கும் இனி கம்பரசம்.
ஓ கம்பன் மகன் தினமும் இனி எந்தன் வசம்.
அமுதிலே குளிக்கவா, அடிக்கடி வியக்கவா,
இதழிலே அளக்கவா, தனியிதழ் விளக்கவா,
வளையல் குலுங்கி குலுங்கி வசந்தம் வர வர,
விடிய விடிய உறவை கனிந்து சுகம் தர,
நூலோடு நூலாக தேனோடு பாலாகவா.
சின்னஞ்சிறு கிளி சிறகுகள் விரிக்குது மாமா, கன்னி இளங்கிளி கனவுல பறக்குது மாமா. முத்துச்சரம் மகிழ்ந்து இனி முத்தம் தரும்.
பத்து விதம் இதழில் அது கற்றுத்தரும்.
முத்துச்சரம் மகிழ்ந்து இனி முத்தம் தரும்.
ஓ பத்து விதம் இதழில் அது கற்றுத்தரும்.
மஞ்சள் நிலா பந்தியிட மஞ்சத்திலே முந்திவிட,
மின்னல் எழ மேனி சுட கன்னியிடை கன்னிவிட,
இதமும் பதமும் நிதமும் இணைந்து தொடத்தொட
இரவும் பகலும் கலந்து இதயம் சுடச் சுட.
மேலாடை துள்ளாத பந்தாடச் சொல்லாத வா வா.
சின்னஞ்சிறு கிளி சிறகுகள் விரிக்குது மானே, கன்னி இளங்கிளி கனவுல பறக்குது தானே.
சின்னஞ்சிறு கிளி சிறகுகள் விரிக்குது மாமா, கன்னி இளங்கிளி கனவுல பறக்குது மாமா.
அள்ளி அணைத்திடு, கிள்ளி சுவைத்திடு, அந்த குளிரினில் இளமையை ருசித்திடு.
எல்லை கடந்திடு, கொள்ளையடித்திடு, முத்தம் கசிந்திடு, யுத்தம் ஒண்ணு நடத்திடு.
புது தேர் மீது வெள்ளோட்டம் சொர்க்கத்தை நீ காட்டவா.
கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு கொடுத்துட்டாருங்க.
அப்படியா? எப்ப?
வர புதன்கிழமை. ரொம்ப நல்ல முகூர்த்த நாளா.
புதன்கிழமையே கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
அப்பா, இப்படி திடீர்னு கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணா சொந்தக்காரங்களுக்கு சொல்ல வேணாமா?
சொல்ல வேணாம்.
கல்யாண மண்டபத்தை புக் பண்ண வேண்டாமா?
புக் பண்ண வேணாம்.
அப்புறம் எங்கப்பா கல்யாணம் நடக்கும்?
ஏரோப்ளேன்ல கல்யாணத்தை முடிச்சிருவோம்டா.
முத்துராஜ்.
என்ன?
வர புதன்கிழமை நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண அப்பா முடிவு பண்ணிட்டாரு. என்னாச்சு?
நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி உங்க அப்பன் ஜப்தி பண்ண என் வீட்டை நான் மீட்டுக்கணும்.
இத கண்டுபிடிச்ச உன்னை கொல்லணும்டா. ஹலோ பொன்னம்பலம்,
நான் மெக்கானிக் முத்துராஜ் பேசுறேன்யா.
என்னடா, என்ன விஷயம்?
உன் பொண்ண எவனோ ஒரு ஜப்பான் மாப்பிளைக்கு கட்டி கொடுக்க போறியாமே.
ஏரோப்ளேன்ல கல்யாணம் பண்ண போறேன்டா. வர்ற புதன்கிழமை கல்யாணம். உன்னாலெல்லாம் வந்து பார்க்க முடியாது. ஏர்போர்ட்டுக்குள்ள வரணும்னா பத்து ரூபாய் டிக்கெட் வாங்கணும். காசு இருக்கா கையில?
நீ ஆகாசத்துல கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் தரமார்க்கமா தபால் அனுப்ப போறேன்யா.
என்னடா தபால் அனுப்ப போற?
ஞாபகம் இருக்கா? நிச்சயதாம்பரத்துக்கு அம்சன முத்தம் கொடுக்கிற போட்டோ அதாயா. அத பார்த்த உடனே உன் ஜப்பான் மாப்பிள ஜப்பானுக்கே ஓட போறான்.
டேய், என்கிட்டயாடா மோதி பாக்குற? எதிர்க்க வாடா அம்மானே. டேய் முனியா, வேலை வேலைக்கார பிள்ளைங்களா வாங்குறாங்க. டேய், சொல்றத கவனமா கேட்டுங்க. எல்லாரும் நம்ம காம்பவுண்ட சுத்தி நில்லுங்க. தபால்னு சத்தம் கேட்டது தபால்னு அவனை அமுக்குங்க. அவனை வெளியே விடக்கூடாது என் பொண்ணு கல்யாணம் முடியிற வரைக்கும். போங்க.
ஆ போங்கடா.
சின்ன போஸ்ட்மேனை விடாத.
ஐயா, ஒரே அமுக்க அமைக்கிறேங்க.
போட்டோ விட்டுறதையா?
ஐயா
ஆ,
ஐயா, தபால்னு சொன்னது ஞாபகத்தை வந்ததுங்க.
என்னது?
காலையில மாப்பிள்ளைக்கு ஒரு தபால் வந்ததுங்க, கொடுக்க மறந்துட்டேங்க. இந்தாங்க.
என்னப்பா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
சும்மா ஒன்னும் உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி ஒண்ணும் இல்லையா?
எதுக்குப்பா சோஃபா மேல உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே நடுங்கிட்டு இருக்கீங்க?
ஆ, பின்ன நடுங்காம என்ன செய்யறது?
அந்த தபால மாப்பிள்ளை கிட்ட கொடுங்க.
எந்த எந்த தபாலு? ஏன்டா எதுவுமே இல்லையா? அவன் பொய் சொல்றான். பொய் சொல்றான்.
தபால் மாப்பிள்ளை பேருக்கு தானே வந்திருக்கு.
என்னப்பா?
டேய் டேய் பினாமி வாயிலிச்சு செத்து போயிடுவேன்.
சாரி மாமா, கல்யாணம் எப்போ சொன்னீங்க?
வர புதன்கிழமை.
புதன்கிழமையா? முடியாது, ரொம்ப பிரச்சனை ஆயிடும்.
ஏன்?
ஆமாப்பா.
ஒரு செவ்வாய்க்கிழமையோட என் விசா முடியுது.
ம்.
அப்புறம் ஜப்பானுக்கு போனா ஒரு வருஷம் வர முடியாது.
அப்பா, ஜப்பானுக்கு போனா திரும்ப ஒரு வருஷம் ஆகுமா? நானும் கூடவே போறேன்ப்பா. ஏ பிரியா, என்ன சொல்ற? கல்யாணம் பண்ணிக்காம அப்படியெல்லாம் போக கூடாது.
ஆ நீங்க திரும்பி வரும்போது ஒரு வயசு குழந்தையோட வாங்க. கல்யாணம் செலவு மிச்சம் பண்றியா? சும்மா இருமா நீ வேற. ஆ இல்ல இங்கே இருங்க. ஆமா, உங்களை இங்க தங்க வைக்கிறது நான் என்ன செய்யணும்?
விசாவுக்காக வெத்து பேப்பர்ல நாலு கைது போடணும்.
நாலு வெத்து பேப்பர்ல நாலு கையெழுத்தா, இல்ல நாலு கையெழுத்து ஒரு வெத்து பேப்பர்லையா?
நாலு பேப்பர்ல நாலு கையெழுத்து போடுங்க.
அங்கதான் கொஞ்சம் உதைக்குது. வெத்து பேப்பர் எங்க இருக்குன்னு தெரியலையே.
ஏங்க, வெள்ளை பேப்பர் உங்க முன்னாடி ஃபைல்ல தானே இருக்கு, என்ன தெரியாம இருக்கீங்க? எந்திரிச்சு எடுங்க.
ஏய், என்ன ஏந்திரிக்க சொன்னா உன்னை கொன்னே போடுவேன். அறிவு கெட்டவனே. குழந்தை தயாரா இருக்கு பாரு. பேனாவை கொண்டா.
இந்தாங்க.
ஆ, இது மட்டும்தான் இங்கிலீஷ்ல கத்துக்கிட்டேன்.
அந்த பொன்னம்பலம் எப்படி என்னை ஏமாத்தினானோ அதே மாதிரி அவனை ஏமாத்தி என் வீட்டை மீட்டுக்கல. என் பேர் முத்துராஜ் இல்ல.
கையெழுத்து போடாதீங்கப்பா.
ஏன்?
வெத்து பேப்பர்ல கையெழுத்து போடக்கூடாது நீங்க தானே சொல்றீங்க.
ஆ
அண்ணா, ஏன் நான் பயப்படுற? அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவர் எனக்கு புருஷன் தானே, அப்புறம் அவர் சொத்தெல்லாம் எனக்கு தானே.
பாரு, பொண்ணுக்கு இருக்கிற அறிவு பையனுக்கு இல்லை பாரு. மாப்பிள, உங்க சொத்து எவ்வளவு தேரும்?
ஐநூறு கோடி தேரும்.
அப்படியா? இருபத்தஞ்சு லட்சம் கையெழுத்து போடுறேன். ஆ,
ஏங்க, அந்த ஐநூறு கோடி என் அக்கௌண்ட்ல போடுங்க.
உன் அக்கௌண்ட்ல போடலாம். அப்ப நீ அவங்க அப்பாவுக்கு பிறக்கணும், அப்பதான் போட முடியும். புரியுதா? அப்பாடா, போதுமா? இந்த நீங்கள் ஒரு பையனை அசைக்க முடியாதுல்ல. மாப்பிள, என் கையால கையெழுத்து போட்ட, உங்க கையால பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி.